அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நாளை வருகின்ற இந்த விநாயகர் சதுர்த்தி என்று மிக முக்கியமான ஒரு பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நம்மளுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தீரப்போகிறது. விநாயகர் சதுர்த்தியானது வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பது கூடுதல் சிறப்பை பெற்றுள்ளது. ஏன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சனிக்கிழமை வந்து சனி பகவானுக்கு உகந்த நாளாக வந்து சொல்லப்படுது. பொதுவாகவே சனிக்கிழமை என்று வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானை வழிபட்டால் அவர்களுக்கு பிடித்த அந்த சனி தோஷங்கள், சனியினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் வந்து தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் விநாயக பெருமானை வந்து பார்த்திங்கன்னா எளிய முறையில் நம்ம வழிபாடுகளை செய்தாலே நம்மளுடைய துன்பங்கள், பிரச்சனைகள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தடைகள், இந்த மாதிரி நிறைய ஒரு விஷயங்கள்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படும் பொழுது அவரை நினைத்து வணங்கும் பொழுது அந்த பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி செய்யக்கூடிய அந்த ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சனிக்கிழமை என்று அமைந்திருக்கிறது. விநாயகர் சதுர்த்தியும் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பது ரொம்ப சிறப்பாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நாளை தினத்தில் வந்து தவறாமல் எல்லோருமே இந்த ஒரு பரிகாரத்தை உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வந்து செய்துக்கோங்க. இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மகாலட்சுமியை வழிபாடு செய்வதன் மூலமாக தான் லக்ஷ்மி கலாச்சாரங்கள் வீட்டில் உயரும் என்று சொல்வார்கள். ஆனால் விநாயகர் சதுர்த்தி என்று விநாயகரை ஆரவாரத்துடன் வழிபாடு செய்தாலும் நம்மளுடைய செல்வ வளங்கள் உயரும், கடன் சுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா குறையும். நாளைய தினம் விநாயகர் சதுர்த்தி வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. ஸோ அதனால் நாளை தினம் விநாயகர் சதுர்த்தி எல்லோருடைய வீட்டிலுமே கட்டாயம் களிமண்ணால் செய்த பிள்ளையாரை வணங்குவோம். அந்த பிள்ளையாரை வணங்கும் போது நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பின்பற்றி வர வேண்டும். அப்பவே உங்களுடைய கர்ம வினைகள் தீர்ந்து உங்களுடைய கடன் சுமைகள் குறைவதற்கு உண்டான நல்ல நேரங்கள் ஆரம்பித்துவிடும். நாளைய தினம் ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து விநாயகர் சிலை வாங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ கடைக்கு செல்வீர்கள். செல்லும் போது ஒரு மணப்பலகை அல்லது ஒரு பித்தளை தாமலத்தட்டை எடுத்துக்கொண்டு கடைக்கு செல்ல வேண்டும். பிள்ளையாரை வாங்கும்போது பேரம் பேசக்கூடாது. ஒரு சின்ன தட்டில் வெற்றிலை, பாக்கு, பூ, பழம் ஏதாவது ஒரு இனிப்பு வகை வைத்து பதினோரு ரூபாய் தட்சணை வைத்து கடைக்காரருக்கு மரியாதை செலுத்தி பிறகு பிள்ளையாரை வாங்கி ஆசனத்தில் அமர வைத்து கொள்ளுங்கள். பிள்ளையாருக்கு உண்டான மதிப்பை தனியாக கொடுத்து விடலாம். இந்த தாம்பூலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடைக்காரருக்கு மரியாதை செலுத்துகிறீர்கள். இது சிலை செய்வதற்கு உண்டான மரியாதை. வாங்கிய பிள்ளையாரை வந்து பார்த்தீங்கன்னா தாம்பூலத்தட்டிலோ அல்லது மணப்பலகையிலோ வைத்து அந்த பிள்ளையாரை உங்களுடைய வீட்டிற்குள் அழைத்து வர வேண்டும்.
கடைக்காரருக்கு தாம்பழத்தோடு இனிப்பு பதார்த்தங்களை தானமாக கொடுத்த அந்த சமயத்திலேயே உங்களுடைய கர்மங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா கரையும், உங்களுடைய கடனும் கரையும் என்று சொல்லப்படுது. அதே போல் வாங்கி வந்த பிள்ளையாரை வீட்டிற்குள் ஆரத்தி எடுத்து வரவேற்க வேண்டும். இந்த ஆடி மாதம் அம்பாளுக்கு வளைகாப்பு நடந்தது. ஆவணி மாதம் பிள்ளையார் பிறந்திருக்கிறார். புதுசாக ஒரு குழந்தை நம்மளுடைய வீட்டில் பிறந்தால் நம்மளுடைய வீட்டில் எவ்வளவு சந்தோஷங்கள் இருக்கிறதோ அதே அளவு போல் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையாரை ஆரத்தி எடுத்து நம் வீட்டிற்குள் வரவழைத்து பூஜைகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்ய ஆரம்பித்து விட வேண்டும். அவருக்கு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தங்க நகைகளை வந்து பார்த்திங்கன்னா அணிவித்து அலங்காரங்களை வந்து செய்துக்கோங்க. விநாயகர் சதுர்த்தி சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கு நிறைய இனிப்பு பலகாரங்களை வைத்து இளநீர் வைத்து தர்பூசணி வைத்து வழிபாடுகளை செய்வது சிறப்பு. அதே போல் நாளை தினம் விநாயகருக்கு வந்து பார்த்திங்கன்னா எருக்கன் மாலை அருகம்புல் சாற்றி வந்து வழிபாடுகளை வந்து செய்துக்கோங்க. இதன் கூடவே விளாம்பழம் என்ற ஒரு பழம் விற்கும். அந்த விளாம்பழத்தை விநாயகர் வைத்து வழிபாடுகளை வந்து செய்வதன் மூலமாக அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பது வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிடத்தக்கது. விநாயகருக்கு இந்த விளாம்பழம் ரொம்ப ரொம்ப வந்து பிடித்தமானது. மேலுமே விநாயகரை அமர வைக்கக்கூடிய மணப்பலகையிலோ அல்லது தாம்பழத்தட்டிலோ அரிசி மாவில் வந்து பார்த்திங்கன்னா க்ளீம் என்னும் வார்த்தையை வந்து எழுத வேண்டும். விநாயகருக்கு உரிய பீஜ மந்திரம் இது. இந்த வார்த்தையை எழுதி அதன் மேலே விநாயகரை அமர வைத்து வழிபாடுகளை செய்யும்போது நம்மளுடைய செல்வ வளங்கள் மேலும் மேலும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும் என்பது வந்து சொல்லப்படுது. அதேபோல் விநாயகர் சதுர்த்தி என்று வாங்கி வந்த களிமண் பிள்ளையாரை மூன்று நாட்கள் வீட்டில் வைத்து வழிபாடுகள் செய்துவிட்டு அந்த களிமண்ணினுடைய ஈரம் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா வறட்சி அடைவதற்குள்ளார நீங்கள் அதனை கொண்டு போய் ஓடக்கூடிய தண்ணீரில் விட்டுவிட வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் தீராத கஷ்டங்கள், துன்பங்கள், தடைகள் இருக்கிறது என்றால் உங்களுக்கு எத்தனை வயது அத்தனை தேங்காய் வாங்கி கொள்ளுங்கள். வாங்கிய தேங்காயை விநாயகர் கோயிலுக்கு எடுத்து சென்று சிதறு தேங்காயாக வந்து பார்த்திங்கன்னா உடைக்க வேண்டும். உடைத்த சிதறு தேங்காயை மற்றவர்கள் எடுக்கலாம், நீங்களே எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வரக்கூடாது. ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்துக்கோங்க. விநாயகருக்கு பிடித்தமான பொருட்கள் அனைத்தையுமே செய்து வைத்து வழிபாடுகளை வந்து செய்வோம். அதிலும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கு பிடித்த லட்டு, அவல், பொரி, கடலை, கொழுக்கட்டை, சர்க்கரை பொங்கல், சுண்டல் போன்றவற்றை வைப்போம். அதேபோல் விநாயகர் பெருமானுக்கு பழங்களும் மிகவும் பிடிக்கும். நம்மால் இயன்ற அளவுக்கு ஐந்து, ஏழு, ஒன்பது என்ற எண்ணிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா பழங்களை வாங்கி வந்து வைத்து வழிபாடுகளை வந்து செய்து கொள்ள வேண்டும். இதோடு மட்டுமல்லாமல் இருபத்தி ஒரு வகையான மலர்களை வாங்கி வந்து அந்த மலர்களால் விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனைகளை வந்து செய்ய வேண்டும். அதேபோல் இருபத்தி ஒரு இலைகளும் இருக்கும்.
அந்த இலைகளையும் வாங்கி வந்து விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை செய்தோம் என்றால் விநாயகர் பெருமான் மனமகிழ்ந்து வேண்டுதலை நிறைவேற்றி தருவார். இப்படி வைத்து வழிபாடுகளை செய்யக்கூடிய பொருட்களில் ஒரு பொருளை நாம் கண்டிப்பாக வைத்து வழிபாடு செய்தால் நம்மளுடைய பண கஷ்டங்கள் தீரும் என்று சொல்லப்படுது. அது நான் ஏற்கனவே சொன்னது தான், அதுதாங்க விளாம்பழம். இந்த விளாம்பழம் எங்கு கிடைக்கிறது என்பதை தேடி கண்டுபிடித்து வாங்கி வந்து விநாயகருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பழத்தை வைத்து வழிபாடுகளை செய்துக்கோங்க. பிறகு இந்த விளாம்பழத்தை பிரசாதமாக வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் சாப்பிட்டு விட வேண்டும். இப்படி விளாம்பழத்தை வைத்து நாம் விநாயக பெருமானை வழிபாடு செய்தோம் என்றால் விநாயக பெருமானினுடைய அருளால் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பணம் தொடர்பான கஷ்டங்கள் அனைத்துமே நீங்குவது, பண வரவை அதிகரிப்பதற்குரிய வாய்ப்புகள் நம்மை தேடி வரும் என்று சொல்லப்படுகிறது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டோம் என்றால் கண்டிப்பாக விரைவில் நமக்கு பண வரவானது அதிகரிக்குங்க. அதனால் பண கஷ்டங்களானது தீரும். மேலுமே சுத்தமான பருத்தி பஞ்சு அல்லது தாமரை தண்டு திரியினால் மட்டுமே விளக்கேற்ற வேண்டும். காமாட்சி அம்மன் விளக்கை கிழக்கு மற்றும் வடக்கு திசையில் மட்டுமே ஏற்ற வேண்டும். இதில் கிழக்கு திசையில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்றுவது மிகவும் நன்மையை கொடுக்கக்கூடியது. எவ்வித காரணத்திற்காகவும் மேற்கு மற்றும் தெற்கு திசையில் காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றக்கூடாது. வீட்டில் இழுப்பெண்ணெய் தீபங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றக்கூடாது. ஆலயத்தில் இழுப்பெண்ணெய் ஊற்றி தீபங்களை ஏற்றி சிவனை வந்து வழிபட்டால் கடன்களானது தீரும். இழுப்பெண்ணெய் கோயில்களில் மட்டும்தான் பயன்படுத்தலாம். அதேபோல் வீட்டில் விளக்கேற்ற இளப்பெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தக்கூடாது. ஐந்து வகை எண்ணெய்களை கொண்டு கோயில்களில் மட்டுமே விளக்கேற்ற வேண்டும். அதேபோல் கணபதிக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றலாம். வீட்டிலோ கோவிலிலோ விளக்கிற்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த காரணத்தை கொண்டுமே கடல் எண்ணெய் ஊற்றி தீபங்களை ஏற்றவே கூடாது. அப்படி ஏற்றி வைத்தால் கடன்கள் பெருகும், தீய விளைவுகளுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அடிபணிவீர்கள். கடல் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா பலகாரங்கள் செய்ய பயன்படுத்தலாம். இந்த எண்ணெயில் தீபங்கள் ஏற்றினால் உடலில் நோய்களானது அதிகரிக்கும். தீபம் ஏற்றியதிலிருந்து தீபத்தை குளிர வைக்கும் வரை விளக்கில் எண்ணெய் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். விளக்கை குளிர்விக்கும் போது கைகளை உயர்த்தி அணைக்கக்கூடாது. வாயால் ஊதியும் தீபத்தை குளிர்விக்கக்கூடாது. பூவால் குளிர்விக்கலாம். தூண்டக்கூடிய குச்சியினால் வந்து பார்த்திங்கன்னா லேசாக அழுத்தலாம். இதற்கென வந்து பார்த்திங்கன்னா பித்தளை குச்சிகள் வந்து கடைகளில் வந்து கிடைக்கின்றன. தீபம் ஏற்றினால் எண்ணெய் முழுவதுமே தீர்ந்து தீபம் தானாக குளிர விட்டு விடக்கூடாது. இது கெடுதலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுக்கும். மேலுமே ஒரு முழு தேங்காயை உடைத்து வந்து பார்த்திங்கன்னா தேங்காயில் இருக்கக்கூடிய தண்ணீரை வெளியே ஊற்றிவிடுங்க. அடுத்து தேங்காய்க்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து தேங்காயை கீழே விழுந்தவாறு வந்து பார்த்திங்கன்னா அடியில் அகல் வைத்து அதன் மேல் தேங்காயை வந்து பார்த்திங்கன்னா நிறுத்தி அதை சுற்றி மலர்கள் வைத்து அலங்காரம் செய்துக்கோங்க.
ஒவ்வொரு பாகத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு திரிகளை வந்து போட வேண்டும். இந்த திரிகள் வந்து பார்த்திங்கன்னா பெருக்கல் குறி போல் வந்து போட்டுக்கொள்ளுங்கள். ஒரு மூடியில் இரண்டு தீபங்கள், அப்படியானால் மொத்தம் நான்கு தீபங்கள் எரிய விட வேண்டும். இப்போது தேங்காயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட வேண்டும். விநாயகருக்கு முன்பு இந்த தீபங்களை ஏற்றி வைத்து உங்களுடைய கோரிக்கையை வையுங்கள். ஒரு நேரத்தில் ஒரு கோரிக்கையை மட்டும்தான் வைக்க வேண்டும். அது நிறைவேறிய பிறகு அடுத்த கோரிக்கையை நீங்கள் வைக்கலாம். இந்த மாதிரி நாளை தினத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தி என்று விநாயகர் பெருமானை இந்த மாதிரிலாம் நீங்கள் வழிபாடுகளை வந்து செய்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றங்களானது இருக்கும். உங்களுக்கு கடன் பிரச்சனைகளும் தீரும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் இது போன்ற ஒரு புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.